ஆக்சுவலா எனக்கு ஒரு விஷயம் சுத்தமா புரியவே இல்லை ப்ரோ. அது எப்படி ப்ரோ இந்த ஒரு சுச்சுவேஷன்லயும் ஒரு ஆளால எப்படி பேச முடியுது? ஒருத்தன் அடிபட்டு கையில கெட்டு போட்டு ஒரு மாதிரி அழுது பிறண்டுங்க வந்து உட்கார்ந்துருக்கான், ஓகேவா? அவ்வளவு கஷ்டத்துல வந்து உட்கார்ந்துருக்கான். அவனை பார்த்து நீங்க சாரி கூட கேட்க வேண்டாங்க, சாரி கூட கேட்க வேண்டாம், அந்த அந்த அளவுக்கு மனசு வேண்டாம் உங்களுக்கு. ஆனா அவங்க கிட்ட போயிட்டு நீங்க கண்டென்ட்டுக்கு தான் பண்ணீங்கன்னு நினைச்சேன், நீ வேணும்னு விழுந்த நினைச்சேன், இப்படி உனக்கு அடிபட்டுச்சுன்னா அதுக்கு காரணம் நீ தான், அதுக்கு நாங்கெல்லாம் ஒண்ணு பண்ண, இது இது எனக்கு புரியல ப்ரோ. இது என்ன ப்ரோ வார்த்தைகள், எனக்கு சுத்தமா புரியல ப்ரோ. இந்த வீட்டுல இருக்க ஒரு சில பேர் ரொம்ப மோசமா இருக்காங்க ப்ரோ. நான் சொன்னேன், ஒரு ரெண்டு வீடுல ஒரு விஷயத்தை மென்ஷன் பண்ணா, இந்த இடத்துல Raanav இப்படி துடிக்க போய் தான் அந்த வீட்டுல இருக்க ஒரு ஒரு சில பேர் இப்படி உட்கார்ந்துருக்காங்க. இதே இந்த இடத்துல ஜெஃப்ரியோ இல்ல முத்துக்குமரனோ இல்ல அருணோ இல்ல விஷாலோ இந்த மாதிரி வேற யாரு விழுந்திருந்தாலும் இந்த மொத்த வீடும் போய் கண்டிப்பா அந்த இடத்துல தூக்கி மொத்த வீடும் ஒப்பாரி வச்சு அந்த கண்டென்ட்டை மாத்திருப்பாங்க. இங்க விழுந்தது Raanav அப்படிங்கிற ஒரே ரீசன் தான் இப்ப அந்த வீடே ரொம்ப ஜாலியா அவன் இஷ்டத்துக்கு சிரிச்சுக்கிட்டு இவன் நடிக்கிறான் இவன் கண்டென்ட் பண்றான்னு சொல்லிட்டு இருக்குது. எனக்கு இதை பார்க்க ரொம்ப கேவலமா இருக்கு. ஆக்சுவலா உங்ககிட்ட ஒரு ரெக்வஸ்ட் கேட்கிறேன், ஏதாவது கார்டு கொடுக்க முடியுமா ப்ரோ? இந்த ரெட் கார்டு அப்படிங்கிறது வீட்டுல யாரையும் அடிச்சுட்டா மட்டும் தான் கொடுப்பாங்க, அப்படிதானே? ஆனா இப்போ ஒருத்தன் மனசால உடஞ்சு உள்ள வந்து உட்கார்ந்துருக்கான், அவனால இதுக்கப்புறம் கேம் ஆட முடியுமான்னு தெரியலன்னு சொல்லி அவன் ரொம்ப நொந்து வந்து உட்கார்ந்துருக்கான். அவனை இப்படி திரும்ப திரும்பி அடிச்சு உடைக்கும் போது இதுக்கு ஏதாவது கார்டு கொடுக்க முடியும்னா பார்த்து கொடுத்து விடுங்க, ரொம்ப பெருமையா இருக்கு. ஏன்னா இந்த ப்ரொமோ என்ன ட்ரிகர் பண்ணிட்டுப்பா, என்ன பர்சனலா இந்த ப்ரொமோ ட்ரிகர் பண்ணிருக்கு உங்களை எப்படின்னு தெரியல. சோ நம்மள எதிர்பார்த்த மாதிரி பிக் பாஸ்க்கான இரண்டாவது ப்ரோமோ வந்திருக்கு. நான் சொன்ன மாதிரியே Raanav அவர்கள் வீட்டுக்குள்ள வந்துட்டாங்க, ட்ரீட்மெண்ட் முடிஞ்சு. சோ அவருக்கு வந்து ஆக்சுவலா என்ன அடிபட்டிருக்குன்னா, நான் சொன்ன மாதிரி அந்த ஷோல்டர் ஆக்சுவலா இறங்கல போல, அதுக்கு இன்னொரு பேர் சொல்றாங்க. அது என்னன்னு கேட்டீங்கன்னா லிக்மெண்ட் டியர்னு சொல்றாங்க, ஓகேவா? லிக்மெண்ட் டியர்னு சொல்றாங்க. அது ஆக்சுவலா எனக்கு தெரிஞ்சு ஜவ் அந்த மாதிரி ஏதாச்சும் இதா இருக்கும்னு நினைக்கிறேன். எனக்கு அதை பத்தி கரெக்டா தெரியல, உங்களுக்கு ஏதாவது தெரிஞ்சுன்னா எனக்கு விவரமா கமெண்ட்ல போட்டு விடுங்க, நான் கண்டிப்பா தெரிஞ்சுக்கிறேன். ஸோ லிக்மெண்ட் டியர்னு சொல்லி சொல்லியிருக்காங்க, ஓகேவா? ஸோ அதனால மூணு வாரங்கள் அவர் வந்து ரெஸ்ட் எடுக்கணும், மூணு வாரங்கள் இந்த கையில இதை போட்டுருக்கணும்னு சொல்லியிருக்காங்க. ஸோ கையில அந்த இதோட தான் போட்டுட்டு வந்து உட்கார்ந்துருக்காரு. அந்த மனுஷன் உடஞ்சு போய் உட்கார்ந்துருக்கான். ஏன்னா நான் திரும்ப திரும்ப இந்த இடத்துல அந்த மனுஷனை பத்தி ஒரு பாயிண்ட் சொல்றேன் வரும். அந்த மனுஷனுக்கு எந்த கேமை எப்படி ஆடணும்னு தெரியுமான்னு தெரியாது. நான் கவனிச்ச வரைக்கும் அந்த மனுஷனுக்கு தெரியல. ஆனா அந்த கேம்ல ஏதாச்சும் ஒண்ணு பண்ணணும்னு அந்த மனுஷனுக்கு தெரியும், ஓகேவா? இதை தான் சேதனோட சொல்லியிருக்காப்ல. இந்த வீட்டுக்குள்ள எல்லாரும் ஒண்ணு பண்ணா நான் ஒண்ணு பண்ணுவேன் சார், எல்லாரும் நல்லவங்க மாதிரி போனா அந்த நல்லவங்கள நான் ஒரு வில்ல மாதிரி இருந்து அந்த டாஸ்க்ல ஏதாவது ஒண்ணு பண்ணிட்டு தான் இருப்பேன் சார்னு சொல்றாப்ல. அந்த வகையில இந்த மனுஷன் உண்மையாவே டாஸ்க்னு வந்தா ஏதாவது ஒரு பண்ணக்கூடிய மனுஷன் தான். ஆனா இந்த அளவுக்கு நடிச்சு பண்ணுவாரான்னு கேட்ட வாய்ப்பு கிடையாது. அந்த டாஸ்க்ல அந்த டாஸ்க்ல கல் எடுக்கிறதோ இல்ல கல்லை பிடிங்கி வெளியே வீசுறதோ இந்த மாதிரி ஏதாவது பண்ணுவாரு. விதியை மீறி பண்ணுவானே தவிர இந்த மாதிரி கீழே விழுந்து அடிபட்டு நடிச்சு இந்த மாதிரி பண்றதுக்கான வாய்ப்புகள் கிடையாது. சோ உள்ள கூட்டு வந்திருக்காங்க, விஜய் விஷால் அறிவிக்கிறாங்க ராணுவுக்கு வந்து லிக்மெண்ட் டியர் ஆயிருக்கு. சோ அதனால அவர் வந்து ஒரு த்ரீ வீக்ஸ் வந்து இந்த மாதிரி தான் இருக்கணும்னு சொல்லிட்டு அறிவிக்கிறாங்க. அறிவிக்கும் போது அன்சிதா எந்திரிச்சு என்ன சொல்றாங்கன்னா, நான் அந்த இடத்துல வந்து எனக்கு டவுட் வந்துச்சு, ரொம்ப டவுட்டா இருந்துச்சு, நீ நடிக்கிறேன்னு நினைச்சு எனக்கு ஒரு மாதிரி ஃபீல் ஆச்சு, அதனால தான் நீ நடிக்கிற நடிக்கிறேன்னு சொன்னேன்டா, நான் வேணும்னு எதுவுமே சொல்ல, என்ன மன்னிச்சிரேன்னு சொல்லிட்டு உட்காந்து அன்சிதா அழுதுட்டு இருக்காங்க. இந்த இடத்துல அன்சிதா பண்ணு பத்தி ஒண்ணு சொல்லி ஆகணும். அன்சிதா நீங்க நல்லா அழுவீங்க, ஏன்னா எப்பவுமே நீங்க அப்படித்தான் ஏதாவது ஒண்ணு சொல்லிருவீங்க, ஏதாவது ஒண்ணு கண்டென்ட் பண்ணிருவீங்க, பண்ணி முடிச்சுட்டு அந்த கண்டென்ட் தப்பா போயிட்டு அவனை அழுதுருவீங்க. இது எப்பவுமே எப்பவும் போல நடக்கிறதானே, சும்மா கண்ணீர் உருன்னு வந்துரும். அது எப்படிங்க இதே இந்த இடத்துல ஜெஃப்ரி அடிபட்டு இப்படி விழுந்திருந்தா நீங்க இப்படிதான் அந்த இடத்துல நடிக்கிறான்னு சொல்லிருப்பீங்களா? அந்த டாஸ்க்கை மொத்தமா குலைச்சு போட்டு கல்ல கல்லெல்லாம் வீசிட்டு அங்க போயிட்டு நீங்க ஜெஃப்ரி என்னாச்சு தூக்கி இருப்பீங்களா மாட்டீங்களாங்க? அது என்னங்க இவன் ஒண்ணு உங்களுக்கு அப்படி நடக்குது, எனக்கு புரியலங்க.
வேணும்னு ஜாலியா விடுறீங்க. பக்கத்துல பவித்ரா, அதான் நம்ம நெருப்பு மோட அக்கா இருக்காங்களே, ரொம்ப நெருப்பு மோட்ல இருக்காங்க, அந்த கல்லை அடிக்கிட்டே உட்கார்ந்துருக்காங்க, ஓகேவா? இதுல சௌந்தர்யா அடுத்து எந்திரிச்சு, ஏன்னா சௌந்தர்யா முதல் ப்ரோமோல கவனிச்சிருப்பீங்க, ஒரு விஷயம் சொல்லியிருப்பாங்க, அவன் எப்ப என்ன பண்றானே எங்களுக்கு தெரியல, அவன் நடிக்கிறானா இல்ல உண்மையா அடிபட்டிருக்கானே எங்களுக்கு தெரியலன்னு சொல்லிட்டு அருண் அவர்கள்ட்ட சண்டை போட்டிருப்பாங்க. அருண் ப்ரோ வேற லெவல் ப்ரோ, நீயாச்சும் போய் ஃபர்ஸ்டே பாத்தியா, ஏன்னா இன்னும் விட்டுருந்தா அவன் பாட்டு அவன் நடிக்கிறான்னு சொல்லி விட்டு உங்க பாட்டு கல் அடிக்கிட்டு இருந்திருப்பான்னு எனக்கு தோணுது. அருண் மேல எனக்கு சின்னதா ஒரு ரெஸ்பெக்ட் வந்திருக்கு ப்ரோ, இல்ல நான் சொல்லவே மாட்டேன், சத்தியமா எனக்கு வந்திருக்குது. ஏன்னா முதல்ல போய் கவனிச்சார்லங்க, அதுவே ஒரு பெரிய மனசு. அதை ரெண்டாவது விட்டுருங்க, அவர் கண்டென்ட் பண்றாரோ இல்ல வேணும்னு பண்றாரோ, ரெண்டாவதுங்க அந்த மனுஷன் போய் கவனிச்சார்லங்க, அது ஒருத்திக்கு போதும் தான், ஓகேவா? சோ இதுல வந்து சௌந்தர்யா எந்திரிச்சு என்ன சொல்றாங்க, நீ விழுந்தது வேணும்னு பண்றேன்னு நான் நினைச்சேன், நீ எல்லாருக்கும் தெரியணும்னு சொல்லி பண்றியோ நான் நினைச்சேன்னு சொல்லி சொல்றாங்க. அதுல Raanav ட்ரிகர் ஆகி, நான் தெரியணும்னு எதுவுமே பண்ணல, நான் பண்றேன் ஒரு டாஸ்க்ல ஏதோ ஒண்ணு பண்ணணும்னு சொல்லி பண்றேன், ஆனா நான் பண்றது மூலமா நான் இப்படி தெரியணும் அப்படி தெரியணும் சும்மா நாச்சுக்கு பண்ணிக்கிட்டே இருக்கணும், நான் பண்ணல, டாஸ்க்ல என்னோட உழைப்பு இருக்கணும்னு சொல்லிட்டு அதை ஒண்ணு பண்றேன்னு சொல்லிட்டு அவருக்கான கண்டென்ட் அவங்க வைக்காரு. அதை தான் நானும் சொல்றேன், அந்த மனுஷனுக்கு ஒரு டாஸ்க்குன்னு கொடுத்தா அந்த டாஸ்க் இப்படித்தான் ஆடணுமான்னு கேட்டா தெரியாது, ஓகேவா? அதை கொஞ்சம் குழம்புவார். ஆனா அந்த டாஸ்க்ல நம்ம ஏதோ ஒண்ணு பண்ணோம், நமக்கான இன்புட் அங்க இருக்கணும்னு சொல்லி ஏதோ ஒண்ணு பண்ணிக்கிட்டு இருப்பாரு, ஓகேவா? அதை பண்ணதான் செய்வார். ஆனா இந்த மாதிரி ஆக்டிங் பண்ணி ஒரு சீன் கிரியேட் பண்ற மாதிரி பண்ண மாட்டார். அதை நான் திரும்பி விவரமா சொல்லிக்கிறேன். சோ அந்த வகையில் அந்த மனுஷன் ரொம்ப ட்ரிகர் ஆகி கொஞ்சம் பேச ஆரம்பிச்சார். நான் அந்த மாதிரி பண்ற ஆள் கிடையாது, தேவையில்லாம இப்படி பேசாயின்னு சொல்லிட்டு எந்திரிச்சு ஒரு மாதிரி பேச ஆரம்பிச்சிட்டு இருக்காரு. சைட்ல இருந்தெல்லாம் சமாதானப்படுத்தி உட்கார வச்சுட்டு இருக்காங்க. நீங்க என்னப்பா கேட்டீங்க, முத்து எங்க முத்து எங்கன்னு பாத்துக்கோங்கப்பா, முத்து அங்கதான் இருக்காப்ல. ஏன்னா அந்த எபிசோட்ல என்ன மாதிரி சுச்சுவேஷன் நமக்கு தெரியல, ஓகேவா? அங்க என்ன நடந்துச்சு, முத்து எங்க இருந்தா எப்படி இருந்தா நமக்கு தெரியல. இப்ப கவனிச்சீங்களா, முத்து பக்கத்துல வந்து தடவி கொடுத்துட்டு இருக்கான். சோ பாத்துக்கோங்க, மொத்தத்துல அதை பேசுறாங்க. சரி ஓகே, அதை அவங்க அந்த இடத்துல யோசிக்கல, ஃபீல் பண்ணல, அவனுக்கு அடிபட்டிருக்கு அப்படிங்கிறது உங்க மைண்டுக்கே வரல, அவங்க அவங்க மைண்ட்லயே பேசுறாங்கன்னு வச்சுக்கோங்களேன். ரெண்டாவதாச்சும் அவங்க ஒழுங்கா பேசுறாங்களா பாருங்க. ஜெஃப்ரி கூட ரூம்குள்ள உட்காந்து என்ன பேசுறாங்க, டேய் நான் அங்க சாரி கேட்க எலும்புலடா, சாரி கேட்க எந்திக்கலையாமா, ரொம்ப பெருமையா இருக்குமா. அப்புறம் என்னமா சொன்னீங்க, அப்படி அடிபட்டுச்சுன்னா அது அவனோட பொறுப்பு, அவனுக்கு அடிபட்டுச்சுன்னா அவன் தான் பாத்துக்கணும்னு சொல்றீங்க. ரொம்ப கேவலமான மைண்டா இருக்குங்க. இந்த இடத்துல நான் உங்ககிட்ட ஒரு சில கொஸ்டின் கேட்கணும். இதே வீட்டுல இந்த டே ஏஞ்சல் வர்சஸ் டீமன் டாஸ்க் நடந்துச்சுல, அந்த ஏஞ்சல் வர்சஸ் டீமன் டாஸ்க் இருந்துச்சுல, அந்த ஏஞ்சல் வர்சஸ் டீமன் டாஸ்க்ல நம்ம ஜெஃப்ரி இருக்காப்ல, ஜெஃப்ரி வந்து ஒரு நூத்தி முப்பது தோப்பு கரணம் போட்டு கால் வலிச்சுன்னு சொல்லிட்டு பயங்கரமா அழுதுருப்பார்லங்க. அப்ப நீங்க என்னங்க பண்ணீங்க, டெவிலா இருந்த நீங்க அங்க ஓடி போய் உட்கார்ந்து அவன் அழுதுன்னு உங்களுக்கு கண்ணீர் வந்துச்சுலாங்க. அப்ப அது நடிப்பா தெரிஞ்சா இல்ல அவனுக்கு உண்மையா வலிச்சுச்சுன்னு தெரிஞ்சா? அப்ப அவங்க உங்களுக்கு ஒண்ணுமே தெரியாதுல்ல, அவனோட வலி அவனுக்கு தானே தெரிஞ்சிருக்கும். அப்ப நீங்க போய் அழுதீங்களா, அது எதுக்கு அழுதீங்க, உங்க ஃப்ரெண்டுன்னு ஒண்ணு தானே. அப்ப மட்டும் உங்களுக்கு எல்லாம் அழுகையா வரும், அது உங்களுக்கு நடிப்பா தெரியாது, அது உங்களுக்கு ரியலா தெரியும், நீங்க எல்லாம் பண்ணுவீங்க. ஆனா இப்போ அவனுக்கு ஒருத்தருக்கு அடிபட்டு கெட்டு போட்டு வந்தா அது உங்களுக்கு நடிப்பா தெரியுதா? ரெண்டாவது எப்படி இந்த வீட்டுல இந்த ஸ்கூல் டாஸ்க் நடந்துச்சா, அந்த ஸ்கூல் டாஸ்க் அப்போ வீட்டுக்குள்ள நீங்க ஒரு பிராங்க் மாதிரி பண்ணிட்டு இருந்திருப்பீங்க. அந்த பிராங்க் பண்ணிட்டு இருக்கும்போது அந்த வீட்டுக்குள்ள வந்து ஆக்சுவலா ஜாக்லின் வந்து ஏதோ ட்ரை பண்ணிட்டே இருந்திருப்பாங்க. அப்ப ஜாக்லின் சொல்றது யாருமே கேட்கலன்னு ஜாக்லின் ரெஸ்ட் ரூம்ல போய் உட்காந்து பயங்கரமா அழுதுருப்பாங்க, திருப்பி வெளியே வந்து அழுதுருப்பாங்க, எனக்கு பேக் பெயின் நிறைய விஷயங்கள் சொல்லியிருப்பாங்க. அது உங்க பர்சனல் விஷயம், ஓகே, அது அது அந்த இதுக்குள்ள நான் வரல, அது அவங்களுக்கான பெயின் உண்மைதானே, தப்பு சொல்ல மாட்டேன். ஆனா அந்த பெயினுக்காண்டி நீங்க எழுதிங்கல்லாங்க, நீங்க ஏங்க எங்க எழுதிங்களாங்க? ஜாக்லின் காண்டி உருண்டு உருண்டு எழுதிங்களாங்க. அப்ப என்னங்க அது எனக்கு புரியலங்க. அப்ப ஜாக்லின் ஜெஃப்ரிக்கெல்லாம் வலி வந்தா அது வலி, இங்க ராணுக்கு வந்தா வலி கிடையாதாங்க. அப்ப அதெல்லாம் நீங்க அழுவீங்க. நான் சொன்னேன்ல ப்ரோ, ரொம்ப கேவலமா பண்றாங்க ப்ரோ. திரும்ப சொல்றேன், இந்த இடத்துல ராணுக்கு பதிலா ஜெஃப்ரி மட்டும் விழுந்திருந்து ஜெஃப்ரிக்கு மட்டும் இப்படி ஒரு வலி வந்துருந்துச்சுன்னா இந்த வீடு மொத்தமா டாஸ்க்கை கவுத்தி போட்டு அவனை தான் பார்க்க வந்திருப்பாங்க. இப்ப கூச்சமே இல்லாம என்ன சொல்றாங்க பாருங்க, அவனுக்கு அடிபட்டுச்சுன்னா அது அவன் தான் பாத்துக்கணும்டா, அதுக்கு ரீசன் அவன் தான் சொல்றதுலாம் ரொம்ப கேவலமா இருக்குங்க. அது அவனுக்கே தெரியுங்க. அவன் அடிபட்டா அவன் தான், அவன் தான் அங்க போனா டாஸ்க் ஆட ட்ரை பண்ணா கல்லுல இது பண்ணா விழுந்து அடிபட்டுச்சு, அது அவன் தான், அது எங்களுக்கே தெரியும். அதை நீங்க சொல்லி காட்டணும்னு அவசியம் கிடையாது. ஆனா அவன் நடிக்கிறான், வேணும்னு பண்றான், இந்த மாதிரி டாபிக் ரிட்டன் ரிஜிஸ்டர் பண்றது தெரியுமா ரொம்ப கேவலமா இருக்கு. அப்படி பார்க்க போனா நீங்க நிறைய இடங்கள நடிச்சிருக்கீங்களோ எனக்கு தோணுது. டீமன் ஏஞ்சல் டாஸ்க்ல நடிச்சீங்க, ஸ்கூல் டாஸ்க்ல ஜாக்லினை பார்த்து நடிச்சீங்க. அப்படியே ரெண்டாவது அதே ஏஞ்சல் டீமன் டாஸ்க்ல ஜாக்லினை பார்த்து தர்சிகா வந்து இது ஒன்றும் அவங்க அப்பா வீடுலன்னு சொல்லியிருப்பாங்க. அந்த ஒரு வார்த்தைக்கு நீங்க கொந்தளிச்சு சண்டையை போட்டு ஊருண்டு எங்களுக்கு நடிக்க தெரியாதுன்னு அழுதிங்களா? அப்ப அதெல்லாம் என்னங்க? அதாவது இவங்களுக்கு ஒண்ணு வந்தா ரத்தங்க, அடுத்த ஆளுக்கு வந்தா தக்காளி சட்னி. நான் முடிஞ்சா ஒரு ரெட் கார்டு ஏதாவது கொடுத்து அனுப்பிவிட்ருங்கடாப்பா. எனக்கு அந்த ப்ரொமோ அந்த ப்ரொமோல வந்த வார்த்தைகள் ஒரு மாதிரி ட்ரிகர் பண்ணிட்டே இருக்குது. நீங்க சொல்லுங்க ப்ரோ. அதை ஜெஃப்ரிக்கு கால் வலி வந்தா அது வலி, இவங்க அழுவாங்க, ரெண்டு மணி நேரம் அழுவாங்க. ஜாக்லினுக்கு முதுகு வலி வந்தா அது வலி, அதை ரெண்டு மணி நேரம் அழுவாங்க. ஜாக்லினை பார்த்து இது நாங்க அப்பா வீடான்னு கேட்டா அது அவங்களுக்கு பர்சனலா ஹிட் பண்ணும், அதை நினைச்சு அழுவாங்க. அதெல்லாம் அவங்கவுங்க பிரச்சனை கிடையாது, இவங்க பிரச்சனை எடுத்து அழுவாங்க. இது ஜெஃப்ரி கால் வலியப்போ போட சொன்னதே நம்ம தர்ஷிகா. ஆனா யார்கிட்ட போய் இவங்க சண்டை போட்டாங்க? அன்சிதாட்ட போயிட்டு எதுக்கு நீ தான் போட வச்சுட்டு அப்படின்னு சொல்லிட்டு. சோ அங்க உங்களோட பாசத்தை காட்டுறீங்களா? எப்படி ஜெஃப்ரி கால் வலிச்சுன்னா உங்களுக்கு வலிச்சுட்டு அங்க பாசத்தை காட்டுறீங்க. இப்போ அந்த மனுஷன் உடஞ்சு வந்து உட்காந்து கண்ணீர் விடுறான், அவன் அழுறாங்க, அவன் அழுது நான் பார்க்கலாங்க, அவன் அழுறான், ஒரு மாதிரி திணறிட்டான். அவன் நம்ம இதுக்கப்புறம் டாஸ்க் ஆட முடியுமான்னு தெரியலையே அப்படின்னு சொல்லிட்டு ஒரு மாதிரி ஃபீல் பண்ணிட்டு இருக்கான். அந்த ஃபீலிங்ஸ் உங்க கண்ணுல சுத்தமா தெரியல, ரொம்ப ஜாலியா பேசிட்டு இருக்காங்க. இதுக்கு சேதுன்னு தரமான ஒரு செருப்படி கொடுக்குவாரு நான் நினைக்கிறேங்க. கண்டிப்பா ஸ்லிப்பர் ஷாட் இருக்கணும், இல்லாம இருக்கக்கூடாது. அவன் அப்படி கண்டென்ட்டுக்கு தான் பண்ணா, அப்படி பண்ணா இப்படி பண்ணான்னு சொல்றீங்களா, உங்களுக்கு கொஞ்சம் கூட மனசாட்சி இல்லைன்னு சொல்லிட்டு கண்டிப்பா சேதுன்னு வந்து ஒரு ஸ்லிப்பர் ஷாட் கொடுத்தாதான் நல்லா இருக்கும். இது என்னோட கருத்துங்க, உங்களுக்கான கருத்தை மறக்காம கமெண்ட்ல போட்டு நீங்க சொல்லுங்க. இதே இந்த இடத்துல வேற யாரும் அடிபட்டு இருந்தாலும் இப்படிதான் கண்டென்ட் சொல்லி கேட்பாங்களா, இல்ல என்ன சொல்லியிருப்பாங்கன்னு சொல்லி உங்களுக்கான கருத்துக்களை மறக்காம கமெண்ட்ல போடுங்க. அடுத்த பார்க்கலாம்.